வணக்கம் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான வருமானங்கள் எப்படி சம்பாதிக்கலாம் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒன்று சம்பள வருமானம் Earned Income. நீங்க வேலை செய்யும் போது கிடைக்கும் சம்பளம், ஊதியம், டிப்ஸ் எல்லாம் Earned Income. இதுக்கு உங்க நேரமும் உழைப்பும் முக்கியம். நேரமும் உழைப்பும் செலுத்தினால் மட்டுமே சம்பாதிக்க முடியும். இரண்டு லாப வருமானம் Profit income. நீங்க ஒரு பிசினஸ் நடத்தினீங்கன்னா, உங்க செலவை தாண்டி வரும் லாபம் தான் Profit income. Profit Saman total revenue, total expenses. மூன்று வட்டி வருமானம் இன்ட்ரெஸ்ட் income. நம்ம பணத்தை வங்கி கணக்கில் சேமிச்சா, அதுக்கு வட்டி கிடைக்கும். அதையே இன்ட்ரெஸ்ட் income என்பாங்க. இதுக்கு உதாரணம் fixed deposits, F D, bonds, P P F. இந்த மாதிரி சேஃபான முதலீடுகளின் மூலம் வருமானம் பெறலாம். நான்கு டிவிடெண்ட் வருமானம் டிவிடெண்ட் income. நீங்க ஒரு நிறுவனத்தின் பங்கு வாங்கினீங்கன்னா, அதனால் வந்த லாபத்தில் சில ஷேர்களை டிவிடெண்ட் income ஆகக் கொடுப்பாங்க. இதில் உங்களுக்கு எந்த உழைப்பும் கிடையாது. நீங்க ஏற்கனவே வாங்கிய பங்குகளின் மூலம் பாசிவ் income கிடைக்கும். ஐந்து வாடகை வருமானம் Rental income. உங்க வீடு, கடை, ஆஃபீஸ் ஸ்பேஸ் மாதிரி எந்தவொரு சொத்தையும் வாடகைக்கு கொடுத்தா அதிலிருந்து வரும் வருமானம் தான் Rental income. இது நீண்ட காலத்திற்கு ஒரு கட்டாயமான வருவாய் தரும் income சோர்ஸ். ஆறு ராயல்டி வருமானம் Royalty income. நீங்க ஒரு புத்தகம் எழுதினீங்கன்னா, இல்லை ஒரு பாடல் கம்போஸ் பண்ணினீங்கன்னா, அல்லது ஒரு கண்டுபிடிப்பு இருந்தா, அதை மற்றவர்கள் பயன்படுத்தும்போது கிடைக்கும் பணம் தான் Royalty income. ஒருமுறை வேலை செய்தா நீண்ட கால வருமானம் கிடைக்கும். ஏழு மூலதன ஆதாயம் கேபிட்டல் கெயின். நீங்க ஒரு நிலம், பங்கு, மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரியான சொத்துக்களை வாங்கி, அதிக விலைக்கு விற்கும்போது வரும் லாபம் தான் கேபிட்டல் கெயின். பொதுவாக நீண்ட கால முதலீடுகளுக்கு இது ஒரு முக்கியமான வருவாய் வழி. இந்த ஏழு வகையான வருமானங்களில் உங்களுக்கு எந்த மாதிரியான வருமானம் இருக்கிறது? எந்த வருமானத்தை நீங்கள் அதிகம் விரும்புகிறீர்கள்? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான வீடியோக்கள் பிடிக்கும்னா லைக், ஷேர் மற்றும் Subscribe பண்ணுங்க. மறக்காம பெல் ஐகான் அழுத்துங்க. நன்றி.